அனைவருக்கும் வணக்கம். Welcome to Lost Opportunity to Learn English. பள்ளி படிப்பை முடித்துவிட்டு கல்லூரிக்கு செல்லக்கூடிய மாணவர்களை சந்திக்க நேரிடும் பொழுது அவர்களிடம் கல்லூரி படிப்புகள்லாம் எப்படி இருக்கு, காலேஜ் ஸ்டடீஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு கேட்டால் கால பின்னடைவு இல்லாமல் வரும் பதில் என்ன தெரியுமா? எல்லாமே இங்கிலீஷ்ல இருக்குங்க சார், ரொம்ப கஷ்டமா இருக்கு என்று மிகுந்த கவலையுடன் தெரிவிப்பார்கள். அவர்கள் கூறும் பொழுதெல்லாம் நான் பலமுறை யோசனை செய்ததுண்டு, என்ன செய்யலாம் என்று. இதற்கு ஒரு சிறு தீர்வாக எனது இந்த சிறு முயற்சி. We shall start our session with Thirukkural. அதிகாரம் 62, ஆள்வினை உடைமை. குறளின் 619. தெய்வத்தான் ஆகாததெனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். மூ அவர்கள் கூறிய விளக்க உரை. ஊழியின் காரணத்தால் ஒரு செயல் செய்ய முடியாமல் போகுமாயினும் தன் உடம்பு வருந்திய வருத்தத்தின் கூலியாவது கொடுக்கும். நிச்சயமாக உடல் வருந்தி உழைக்கக்கூடிய உழைப்பிற்கு கூலி நிச்சயம். Now I would like to introduce three type of people. இவரு he is from Britain. He knows listening and speaking, but he doesn't know reading, writing. இவரு என்ன மாதிரி ஒரு ஆளு நம்மவர். இவருக்கு லிசனிங் கிடையாது, ஸ்பீக்கிங்கும் கிடையாது, பட் ரீடிங் ரைட்டிங் இருக்கு. இவங்களும் ஃப்ரம் லண்டன். இவங்களுக்கு லிசனிங் என்ற ஸ்கில் இருக்கு, ஸ்பீக்கிங் என்ற ஸ்கில் இருக்கு, ரீடிங் என்ற ஸ்கில் இருக்கு, அண்ட் ரைட்டிங் என்ற ஸ்கில் இருக்கு.
இது என்ன லிசனிங், ஸ்பீக்கிங், ரீடிங், ரைட்டிங் அப்படின்னா, எந்த மொழியை எடுத்துக்கொண்டாலும் சரி, ஒவ்வொரு மொழியிலும் ஒரு 4 அடிப்படை திறன்கள் உள்ளன. லிசனிங், இவரை பிரிட்டன்ல இருக்காரு சொன்னாங்க இல்லைங்களா, இவரை கொண்டு போய் ஒரு ஆங்கில படம் ஓடக்கூடிய ஒரு தியேட்டர்ல விட்டோம்னா அவரோட படத்தை அருமையாக ஃபாலோ பண்ணுவார். அவர் வரக்கூடிய ஜோக்கு சிரிப்பாரு, கதை அவருக்கு புரியும், எல்லாமே புரியும். திரும்ப நம்ம கேட்டோம்னா திரும்ப பதில் சொல்லுவார். பட் அவரோட எழுத தெரியாது, ஒரு இங்கிலீஷ் சென்டென்ஸை படிக்க தெரியாது. But he knows listening. English any native speaker பேசக்கூடிய இங்கிலீஷை கேட்க தெரியும், நேட்டிவ் ஸ்பீக்கர் மாதிரி பேச தெரியும். இப்ப நம்ம ஊர்ல இருக்க தமிழர்கள் என்ன பண்ணுவாங்க, தமிழ் அருமையாக பேசுவார்கள், நாம கேட்கக்கூடிய கேள்விக்கு அருமையாக பதிலும் சொல்லுவார்கள். அவங்களுக்கு என்னென்ன இருக்கு, லிசனிங், ஸ்பீக்கிங் ரெண்டு ஸ்கில்லும் இருக்கு, கேட்டல், பேசுதல். இவருக்கு இங்கிலீஷ் எழுதுனா எழுதுவாரு, இங்கிலீஷ் படிப்பாரு. பட் ஒரு இங்கிலீஷ் மூவிய ஒரு நேட்டிவ் ஸ்பீக்கர் பேசுறாங்கன்னா அவங்க பேசுற வார்த்தைகள் என்ன வார்த்தைன்னு கூட ஒரு காதுல விழாது. திரும்ப அதே மாதிரி இங்கிலீஷ்ல பேசணும்னாலும் அவங்களால பேச இயலாத நிலைமையில் இருக்காங்க. அப்ப இவருக்கு எத்தனை திறன்கள் இருக்கு அப்படின்னா, லிசனிங், ஸ்பீக்கிங் தவிர ரீடிங், ரைட்டிங் இருக்கு. இவருக்கு கேட்டல் இருக்கு, பேச தெரியும், பட் எழுதவும் படிக்கவும் தெரியாது. மூணாவதா இவங்களுக்கு என்ன தெரியும் சொல்லி பாத்தீங்கன்னா, ஒரு மொழியை கேட்க தெரியும், அந்த மொழியை மிக அற்புதமாக பேச தெரியும், அந்த மொழியினை எழுத தெரியும், அந்த மொழியை படிக்க தெரியும். இந்த 4 திறன்களும் இவங்களுக்கு இருக்கு. அப்போ ஒரு மொழியை வந்து நம்ம கத்துக்கிட்டோன்னு சொல்லணும், கற்றுக்கொண்டோம் அப்படின்னா எதை சொல்லலாம் அப்படின்னா, இந்த 4 திறன்கள் இருக்கணும். லிசனிங், ஸ்பீக்கிங், ரீடிங், ரைட்டிங். இந்த 4 திறன்களும் ஒருவருக்கு ஒரு மொழியின் மீது இருக்குமே ஆனால் அவர்களுக்கு அந்த மொழியை அவர் கற்றிருக்கிறார் என்று, அவருக்கு மொழி அவருக்கு தெரியும் என்று நாம் எடுத்துக்கொள்வோம். இவருக்கு கேட்க தெரியும், லிசனிங் ஸ்கில் இருக்கு, ஸ்பீக்கிங் ஸ்கில் இருக்கு, ரீடிங் ரைட்டிங் கிடையாது. இவருக்கு லிசனிங் இருக்கு, ஸ்பீக்கிங் இருக்கு, இல்ல ரீடிங்கும் ரைட்டிங் தான் இருக்கு. ரெண்டு ஸ்கில் இல்ல. பெரும்பாலான நான் கூறினேன் இல்லையா, கல்லூரிக்கு செல்லக்கூடிய மாணவர்கள் என்று குறிப்பிட்டேனே, அவர்களுக்கு லிசனிங் ஸ்கில்லும் இருக்காது, இந்த ஸ்பீக்கிங் ஸ்கில்லும் இருக்காது, பட் ரீடிங்கும் ரைட்டிங்கும் இருக்கும். இப்ப நாம இந்த செஷன்ல என்ன பார்க்க போறோம்னா, அந்த ரீடிங், ரைட்டிங் இந்த ரெண்டு ஸ்கில்ல வச்சுக்கிட்டு எப்படி இந்த லிசனிங், ஸ்பீக்கிங் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறது, இம்ப்ரூவ் பண்ணிட்டு இவங்கள மாதிரி லிசனிங், ஸ்பீக்கிங், ரீடிங், ரைட்டிங் இந்த 4 திறன்களையும் எவ்வாறு நாம் அடைவது என்பதுதான் இந்த டியூட்டோரியல் நோக்கம். There are only 3 types of sentences.
available in any language. One is active voice type of sentences, second one is passive voice type of sentences, and the third one is B type sentences. இங்க பாருங்க, the PM of Modi, PM of India, is conducting National Security Council meeting. Second type, the National Security Council meeting is being conducted by the PM of India. Now third one, Nelson Mandela was a good man. Dhoni is a tall cricket player. They are sitting in the room. இப்ப பாருங்க, ஏற்கனவே சொன்ன மூணே டைப்பான சென்டென்ஸ் தான். எந்த மொழியை எடுத்துக்கிட்டாலும் மூணு டைப்பான சென்டென்ஸ் தான் இருக்கு. ஒன்னு active voice type of sentence, இன்னொன்னு passive voice type of sentence, மற்றும் பி டைப் சென்டென்ஸ். இங்க பாருங்க, the PM of India is conducting National Security meeting. இதுல கவனிச்சு பாத்தீங்கன்னா இதுல என்ன பார்க்கலாம்னா, PM of India conducting National Security meeting, இது ஆக்டிவ் வாய்ஸ் இருக்கு. PM is conducting meeting, அவ்வளவு. PM is conducting, அவ்வளவுதான். இதுல என்ன PM is conducting மட்டும் தான் அந்த ஒரு சென்டென்ஸ் இருக்கு வந்து. இதுல பாத்தீங்கன்னா என்னது, மீட்டிங் is being conducted, அவ்வளவுதான். Meeting is being conducted. இதுல பார்க்கலாம் நம்ம ஆக்டிவ் டைப் என்னன்னா, இது என்னன்னா, இந்த PM is conducting, அவ்வளவுதான். இந்த PM is conducting, அவ்வளவுதான். PM எடுத்துட்டு என்ன பண்ணலாம், எடுத்துட்டு இடத்துல you can put he is conducting, he is conducting. இங்க வந்து என்ன பண்ணலாம்னா, இது எப்படி எழுதலாம்னா, இந்த meeting is being conducted, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அல்லது மீட்டிங் எடுத்து என்ன பண்ணலாம்னா, we can put it, it is being conducted. ஒன்னு he is conducting, இங்க it is being conducted, it is being conducted. இப்ப நம்ம இங்க ஒரு தேர்ட் டைப் ஆஃப் சென்டென்ஸ், இது வந்து ஃபர்ஸ்ட் டைப், இது வந்து செகண்ட் டைப், இது வந்து active form, active voice form, active voice type, இது வந்து பாசிவ் வாய்ஸ் டைப். இப்ப தேர்ட் ஒன், இப்போ இந்த தேர்ட் ஒன் எடுத்துக்கிட்டீங்க பாத்தீங்கன்னா, இங்க வந்து Nelson Mandela was a good man. Nelson Mandela was good man. Nelson Mandela ஒரு நல்ல ஒரு மனிதர். இருத்தலுக்கு நல்ல ஒரு மனிதராக இருந்தார். வாஸ் வேற ஒண்ணும் இல்லை, இல்ல, was. Dhoni is a tall cricket player. Dhoni ரொம்ப உயரமானவர், அவ்வளவுதான். He is tall. He was good. இதுல பாருங்க, இந்த சென்டென்ஸ் என்ன பண்ணலாம்? He was a good man. இந்த சென்டென்ஸ் எப்படி மாறுதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, தோனி, அதாவது இங்க ஹீன்னு போட்டுக்கலாம். He is a tall, he is tall. Okay, he is tall. He is a tall man. He is a tall man. இது என்ன பண்ணலாம்? They are sitting. They are sitting, அவ்வளவுதான் முடியும். பாருங்க, he is conducting. இது மெயின் verb, இது auxiliary verb, auxiliary not active, auxiliary verb, auxiliary verb. இதுல வந்து இது வந்து மெயின் verb, main verb, இது ரெண்டு சேர்ந்தது auxiliary verb. இதுல பாருங்க, இதுல ஒரே ஒரு verb தான் வருது. இதான் பி verbனு சொல்லுவோம். இங்க பாருங்க, இங்க ஒரு verb, ஆர்ன்றது ஒரு verb, இங்க is ஒரு verb, இங்க வாஸ்ன்றது ஒரு verb. மொத்தம் மூணே டைப் தான் இருக்கு. ஒன்று ஆக்டிவ் வாய்ஸ், இது active type sentence, active voice type. இது வந்து பாசிவ் வாய்ஸ் டைப், இது வந்து பி டைப் சென்டென்ஸ். மொத்தம் மூணே மூணு சென்டென்ஸ் தான் இருக்கு. இப்போ இங்க பார்க்கலாம், நம்ம கோ அப்படின்ற வேர்ப் எடுத்துக்கிட்டோம். கோன்ற வேர்பு, கோன்றது அது வென்ட்ன்றதுலாம் கானா மாறும். இப்போ நம்ம இங்க பார்க்கலாம், கோ அப்படின்ற வேர்ப் எடுத்துக்கிட்டோம். அந்த கோன்ற வேர்பு வந்து பேஸ் ஃபார்ம். இது பாஸ்ட் டென்ஸுக்குரியது, இது பாஸ்ட் பார்ட்டிசிபிள்குரியது. கோயிங்ன்றது ப்ரெசன்ட் பார்ட்டிசிபிள் சொல்லுவாங்க. கோஸ் வந்து ஃபிஃப்த் ஃபார்ம்னு வச்சுக்கிறாங்க. With the help of the above 5 words, we can write 640 sentences. Are you able to believe it? I don't lie. Please follow all the tutorials. Definitely யூடியூபில், எஸ் யூடியூபில் இந்த ஒரே ஒரு வேர்புக்கு ஒரு 5 ஃபார்ம்ஸ் இருக்கு. இந்த 5 ஃபார்ம்ஸையும் தெரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுங்களேன், எத்தனை எழுதலாம், எவ்வளோ சென்டென்ஸ் எழுதலாம் இங்கிலீஷ்ல எழுதலாம்னா 640 சென்டென்ஸ் நம்ம எழுதலாம். இங்க ஒரு கணக்கு கொடுத்துருக்கேன். 8 கூட்டல் 13 கூட்டல் 5 ஈக்குவல் டு எவ்வளோன்னு கேட்டிருக்கேன். 8 கூட்டல் 13 கூட்டல் 5 ஈக்குவல் டு எவ்வளவு? இது என்ன 8, அது என்ன 13, அது என்ன 5? See you next video. மொத்தம் அந்த வீடியோ மொத்தம் இந்த சீரீஸ்ல ஒரு 11 வீடியோஸ் கொடுத்துருக்கேன், தொடர்ந்து பாருங்க. அடுத்து இன்னொரு சீரீஸ் ஒன்று இருக்கு, அதுல ஒரு 10 வீடியோஸ் இருக்கும். மொத்தம் 20 வீடியோஸ் பாருங்க. 640 சென்டென்ஸ் எழுதுற அளவுக்கு நம்ம தயாராகிடுவோம். நம்பிக்கையோடு இந்த முயற்சியில.